சென்னையில் காய்கறி வாங்கணும்னா ஒரு நல்ல மார்க்கெட் நம்ம கோயம்பேடு காய்கறி மார்க்கெட் தாங்க. இந்த மாதம் புரட்டாசி மாதம் காய்கறியோடைய விலையெல்லாம் என்ன நிலவரத்தில் இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க.
வெங்காயம் கிலோ 20 ரூபாலேருந்து 22 ரூபா வரைக்கும்.
கர்நாடகா வெங்காயம் 14 ரூபாலேருந்து 16 ரூபா வரைக்கும். சின்ன வெங்காயம் 25 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும்.
தக்காளி 15 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும்.
உருளைக்கிழங்கு 17 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும்.
கேரட் 20 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும்.
பீன்ஸ் 20 ரூபாலேருந்து 35 ரூபா வரைக்கும்.
பீட்ரூட் 15 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும்.
சவ் சவ் 15 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும். முள்ளங்கி 13 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும். முட்டைக்கோஸ் 5 ரூபாலேருந்து 7 ரூபா வரைக்கும். வெண்டைக்காய் 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும். கத்திரிக்காய் 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும். முருங்கைக்காய் 30 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. பாவக்காய் 15 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும். புடலங்காய் 7 ரூபாலேருந்து 10 ரூபா வரைக்கும். சொரக்காய் 8 ரூபாலேருந்து 10 ரூபா வரைக்கும். காலிஃப்ளவர் 10 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும். வெள்ளரி 15 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும். அவரைக்காய் 20 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும்.
கோவக்காய் 10 ரூபாலேருந்து 12 ரூபா வரைக்கும். கொத்தவரங்காய் 15 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும். வாழைக்காய் 8 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுதுங்க.
பீர்க்கங்காய் 25 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும். சேனக்கிழங்கு 40 ரூபாலேருந்து 43 ரூபா வரைக்கும். இஞ்சி 30 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும். பூண்டு 60 ரூபாலேருந்து 120 ரூபா வரைக்கும். மிளகா 15 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும்.
குடமிளகா இந்த வாரம் விலை அதிகமாக தான் இருக்குது. 45 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும்.
எலுமிச்சம் 40 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும். மாங்காய் 50 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும்.
தேங்காய் 63 ரூபாய்க்கும் இங்கே விற்பனை செய்யப்படுதுங்க.